nifty யோட சார்ட்டுக்கு நான் வந்துட்டேன். இந்த சார்ட்டை ஃபர்ஸ்ட் டெய்லி சார்ட்டா மாத்தி அதோட ஒட்டுமொத்த பொசிஷனை பார்க்கலாம். ஒட்டுமொத்தமா nifty யை பொறுத்த வரைக்கும் ஒரு டவுன் ட்ரெண்ட்ல இருக்குன்னு சொன்னோம், டவுன் ட்ரெண்ட் சேனல் இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் அந்த டவுன் ட்ரெண்ட் சேனல்ல கீழே உடைச்சி ஒரு முறை கேப் டவுனா ஏறி வந்தாலும் கூட ரெண்டாவது முறை உடைச்சு கீழே வந்தாச்சு. இன்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முந்தைய லோ இருக்கு பாருங்க. முந்தைய low eight thousand seventy six, இது வந்து futures nifty. இன்னியோட லோ பாத்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் ஃபார்ட்டி. இப்போ ஜென்ரலா ஒரு குரூஷியலான மூமெண்ட்ல தான் இருக்குது. இந்த எயிட் தௌசண்ட் எல்லை அப்படின்றது மொத்தம் குரூஷியலா தான் இருக்கு. எயிட் தௌசண்ட் ஃபார்ட்டி வரைக்கும் இந்த முந்தைய லோ உடைச்சது கூட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் பார்க்கணும். அடுத்ததா இந்த லோ உடைச்ச பிறகு ஒரு ஸ்பின்னிங் டாப் வந்திருக்கு இன்னைக்கு. இந்த ஸ்பின்னிங் டாப் என்ன சொல்லுது? என்னால இறங்க முடியலையே அப்படின்னு சொல்லுது. இப்ப இது பெரிய ஒன்னு ரெண்டு மூணு இறக்கத்திற்கு பிறகு, வலிமையான இறக்கத்திற்கு பிறகு ஒரு ஸ்பின்னிங் டாப். ஒருவேளை இது தொடர்ந்து ஏற ஆரம்பித்து மேலே எட்டாயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு என்ற இந்த எல்லையை தாண்டினால் இது வந்து ரிவர்சல் பேட்டர்னா இப்ப எடுக்கலாம். அது வரைக்கும் இது வந்து ஒரு பக்கவாட்டு நகர்விலோ இல்ல இன்னைக்கு எட்டாயிரத்தி நாற்பது லோவை மீண்டும் உடைத்தால் அடுத்த கட்ட பெரிய இறக்கத்தை அடையும். இதான் வந்து பொதுவாக நம்ம nifty பத்தி ஒரு பிக் பிக்சர் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ nifty பிக் பிக்சர் அப்படின்றது நான் தெளிவா சொல்லிட்டேன். கீழே இந்த எட்டாயிரத்தி நாற்பது உடைச்சு இன்னொரு ரவுண்ட் போச்சுன்னா நல்ல இறக்கம். ஸோ நூறு புள்ளியிலிருந்து நூத்தி ஐம்பது புள்ளிகள் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நோக்கி போகலாம். மேல எட்டாயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு உடைச்சு போகும் பொழுது ஒரு கணிசமான ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரு புல் பேக் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த புல் பேக் ரேலி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. இதே நான் கொஞ்சம் அவளி சார்ட்ல பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நாளைக்கு ட்ரேட் பண்றதுக்கு அந்த மாதிரியான வாய்ப்பை அடையாளம் பார்க்கலாம். இந்த சார்ட்டை நான் வந்து இப்போ உங்களுக்கு அவளி சார்ட்டா மாத்திடுறேன். அப்புறம் நம்ம அவளி சார்ட்ல இருக்கு அப்படின்றது அவளி இருக்கிறது. இப்போ நமக்கு வந்து ஒரு பார்த்தோம்னா நம்ம இப்போதைக்கு க்ளோஸா இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸா எடுக்கிறதா இருந்தாக்கா my God கொஞ்சம் கூடுதலா தான் இருக்கிறது. நான் இன்னும் வேணா கொஞ்சம் பிப்டீன் மினிட் சார்ட்டா பார்த்து பாக்குறேன். ஏன்னா ட்ரேட் பண்றதுக்கு இவ்வளவு பெரிய பாயிண்ட்ஸ் கேப் எடுக்கிறது கஷ்டமா தான் இருக்குது. பார்க்கலாம். இப்போ resistance லெவல்னு பார்க்கும்போது நமக்கு இந்த எல்லை தான் இருக்கு. இந்த எல்லை அப்படின்னு சொல்லும்போது இது எட்டாயிரத்தி நூத்தி முப்பதுன்ற எல்லை. இப்போ க்ளோஸ் ஆன எல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூறு. இப்போ இதை இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வியாபாரத்துக்கு கையாளலாம் அப்படின்னா என்ன பண்ணலாம்? நான் இன்னும் கொஞ்சம் நெருக்கி போறேன். இப்போ இதை buy பண்றதா இருந்தா நான் eight thousand one hundred and fifteen eight one one five அதுக்கு மேல பையரா மாறி பார்க்கலாம். ஏன்னா டே ட்ரேடிங் பாயிண்ட் ஆஃப் வியூல எயிட் தௌசண்ட் ஒன் டென்னே வருது, நான் அஞ்சு பாயிண்ட் தள்ளி வச்சுக்கிறேன். ஸோ ஒன் டென் மேல கீழே எதை நோக்கி போகலாம்? ஒன் டென் மேல கீழே ஒன் ஃபிஃப்டீன் கூட நம்ம வச்சுக்கலாம். கீழே வந்து eight thousand seventy. Okay, so eight thousand seventy நான் எடுத்துக்கிறேன். So eight thousand seventy support, மேலே eight thousand one one five நாற்பத்தஞ்சு புள்ளி நம்ம கேப் இருக்கு. இதை தான் நம்ம ரிஸ்கா எடுக்க தயாராக இருக்க வேண்டும். இதான் nifty யினோட நிலைமை. ஆக nifty க்கு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிற தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா futures nifty நாளைக்கு ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா support அதை எடுத்துக்கலாம். எயிட் தௌசண்ட் செவன்ட்டியும் ரெசிஸ்டன்ஸா எயிட் தௌசண்ட் ஒன் ஒன் ஃபைவும் எடுத்துக்கலாம்.